ஹாய் விவோஸ், இன்னைக்கு வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா Pandian stores season two உடைய ப்ரோமோ பற்றி தாங்க இந்த வீடியோவில் போய் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். பாண்டியன் ஸ்டோர்ஸ் சீசன் டூவில் இன்றைக்கி எபிசோடில் பார்த்துட்டா வந்து கோமதி வந்து ஜெயிலில் வந்து திடீர்னு வந்து நெஞ்சு வலியால் மயங்கி விழுந்தனால பார்த்தீங்கன்னா வந்து ஜெயிலர் மேடம் வந்து அவங்கள வந்து ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிகிட்டு போய் கோமதி வந்து காப்பாற்றிடுறாங்க. ஸோ அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா வந்து கோர்ட்டில் வந்து கேஸ் வந்து ஹியரிங் வருதுங்க. ஸோ பாண்டியன் குடும்பம் வந்து எல்லாரும் வந்து ஆஜராகிறாங்க கேஸுக்காக. அடுத்தா பார்த்தீங்கன்னா தங்கமயில் அவங்களும் அவங்க அப்பா அம்மா எல்லாரும் சேர்ந்து கோர்ட்டில் வந்து ஆஜராகிறாங்க. ஃபர்ஸ்ட் வந்து மயிலோட அம்மா வந்து விசாரணைக்கு கூப்பிடுறாங்க கோர்ட்டில். ஜட்ஜ்கிட்ட வந்து மயிலோட அம்மா என்ன சொல்கிறாங்கன்னா, என் பொண்ணுக்கு வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு தான் வந்து கல்யாணம் பண்ணி வச்சேன் ஐயா. இந்த குடும்பத்தில் இருக்கிற எல்லாரும் என் பொண்ணை வந்து கொடுமைப்படுத்தி வீட்டை விட்டு துரத்திட்டு இப்போ வந்து விவாகரத்து வேணும்னு சொல்லி கேட்குறாங்க ஐயா அப்படிங்கிறாங்க. உடனே பாண்டியன் குடும்பம் பார்த்தீங்கன்னா அப்படியே ஷாக்காகி எல்லாரும் பார்க்குறாங்க மயிலோட அம்மாவை. அடுத்ததாக பாண்டியனை வந்து விசாரணைக்கு கூப்பிடுறாங்க. பாண்டியன் வந்து சொல்கிறாரு, எனக்கு தெரிஞ்சு நாங்கள் எல்லாரும் அந்த பிள்ளையை வந்து நல்லா தான் பார்த்துக்கிட்டோம், துரோகம் பண்ணலை அப்படின்னு வந்து சொல்கிறாரு. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா சாட்சிக்காக வந்து முத்துவேல் சக்திவேலை வந்து விசாரணைக்கு கூப்பிடுறாங்க வழக்கறிஞர். முத்துவேலை வந்து நடந்த உண்மையை வந்து ஜட்ஜுக்கிட்ட வந்து சொல்கிறாருங்க. வீட்டுக்கு வந்து பொண்ணை வந்து கொடுமைப்படுத்துகிற அளவுக்கெல்லாம் வந்து என் தங்கச்சி குடும்பம் வந்து அவ்வளோ மோசமான குடும்பம் இல்லைங்க அப்படிங்கிறாரு. அடுத்ததாக வந்து சக்திவேலை வந்து கூப்பிட்றாரு. அவருங்க என்ன சொல்கிறாருன்னா, அவங்க சொன்ன மாதிரியெல்லாம் வந்து எதுவுமே நடக்கலைங்க, அவங்க மேலே எந்த தப்பும் இல்லை, இவங்க பொய் புகார் தான் கொடுத்துருக்காங்க அப்படின்னு வந்து சொல்கிறாரு. அடுத்ததாக முத்துவேலும் சக்திவேலும் வந்து சாட்சி சொன்னதுனால பார்த்தீங்கன்னா பாண்டியன் குடும்பத்தை வந்து விடுதலை பண்ணிடுறாங்க. எல்லாரும் கையெழுத்து போட்டு வெளியில் வராங்க. உடனே பாண்டியன் போய் முத்துவேல் கையை பிடிச்சி நன்றி சொல்கிறாருங்க. அடுத்ததாக கோமதியும் அவங்க அண்ணன் முத்துவேல் கிட்ட போய் இக்கட்டான சூழ்நிலை வந்து என்னையும் என் குடும்பத்தையும் வந்து காப்பாற்றுனீங்களே, எனக்கு இதுவே போதும் அண்ணா அப்படின்னு சொல்லி கையெடுத்து கும்பிட்டு முத்துவேல் தோளில் சாஞ்சு அலறாங்க கோமதி. இனி ரெண்டு குடும்பமும் பழைய மாதிரி வந்து சண்டை போட்டுட்டு இல்லாமல் ஒன்றா சேருவாங்களா இல்லையான்னு தெரியல. அதை வெயிட் பண்ணி அடுத்த எபிசோட அதை பார்க்கலாம். இது போல் மேலும் வீடியோக்களை பார்க்க மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.